ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பர் குக்கிங் சேனலில் குழந்தைகள்லாம் விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு சைடிஷ் தான் பண்ண போகிறேன். சாம்பார் கூட்டோடு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். குழந்தைகள் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. குழந்தைங்க பீன்ஸ் சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இதில் எண்ணெயும் ரொம்ப சேர்க்க மாட்டோம். இதில் சோயா சேர்த்து செய்கிறதுனால இது நல்ல ஒரு ப்ரோட்டீன் சத்தும் கூட. இந்த side dish name soya beans palkari. இது ரொம்ப உரப்பாக இருக்காது, இனிப்பாகவும் லைட்டாக காரமாக இருக்கும், அவ்வளோதாங்க. இந்த சோயா பீன்ஸ் பால்கறி செய்ய எண்ணெய் சட்டியில் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஹீட்டானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்க்குறேன். கடுகு சீரகம் பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்க்குறேன். இதில் நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினா போதும். வெங்காயம் வதங்கியதும் ரெண்டு கைப்பிடி பீன்ஸ் சேர்க்குறேன். டைமண்ட் ஷேப்புக்கு பீன்ஸை கட் பண்ணிக்கிடுங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சோயா பீன்ஸ் உப்பு சேர்த்து கொதிக்க வைக்கிறேன். மூணு நிமிஷம் சோயா பீன்ஸ் வேகட்டும். சோயா பீன்ஸ் வெந்த பிறகு தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். பிழிஞ்ச சோயா பீன்ஸை இந்த பீன்ஸோடு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். காரத்திற்கு தேவையான ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். இந்த மிளகாத்தூள் சோயா பீன்ஸில் நல்லா படும்படி நல்லா கிளறி விடுங்க. சோயாவும் பீன்ஸும் வேக வைக்கிறதுக்கு பால் சேர்க்குறேன். நான் காய்ச்சிய பால் தான் சேர்த்துருக்கேன். மூடி போட்டு வேக வைங்க. இது வந்து வேகட்டும். மூடி போட்டு வேக வைக்கிறேன். மிக்ஸி ஜாரில் சிறிது தேங்காய், மூணு முந்திரி, கால் ஸ்பூன் கசகசா சேர்த்து தண்ணி ஊற்றி அரைக்கிறேன். இப்போ திறந்து பார்க்குறேன். பாலில் சோயாவும் பீன்ஸும் நல்லா வெந்திருக்கு. இதில் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கிறேன். கால் ஸ்பூன் சீனி சேர்த்துக்கிடுங்க, அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் உள்ள தண்ணியை இஞ்சிற அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடுங்க. இது சாம்பார் சாதம் கூட்டோடு சேர்த்து சாப்பிட சூப்பராக இருக்கும். இதோட டேஸ்ட்டு இனிப்பும் உரப்பும் சேர்ந்து இருக்கும். சின்ன குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.